ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்க போகிற கலெக்ஷன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு டைமண்ட் ஃபினிஷிங்கில் இருக்கிற மாதிரியான necklace set, அதுக்கு மேட்சிங்கான bangle and earring full combo செட்டாக வர மாதிரியான செட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ரேட் ரேஞ்சஸில் இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கிடையாதுங்க, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். கூகுள் பே இல்லைன்னா ஃபோன்பேல அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா நீங்கள் கேட்குற ப்ராடக்ட் உங்கள் அட்ரஸ்க்கு கொரியர் மூலியமாக சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த necklace பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்சபிளான ஒரு செட்டு. நடுவில் இருக்கக்கூடிய இந்த திலகம் ஷேப்பில் இருக்கக்கூடிய இந்த கலரை வந்து நம்ம ட்ரெஸ்ஸுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலருக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கலாம். இதில் கலர் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக உங்களுக்கு 5 கலர் ஆப்ஷன்ஸ் வரும். ஸோ என்னென்ன கலர் ஆப்ஷன்ஸ்ன்னு சொல்லி பார்க்கலாம். எப்படி கலர் சேஞ்ச் பண்ணுறதுன்னு நான் காமிக்கிறேன் இந்த வீடியோவில். பார்த்தீங்கன்னா இது இயரிங்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இயரிங் கொடுத்துருக்காங்க. இந்த பென்டென்ட்லேயே கொஞ்சம் ஸ்மால் சைஸ். நீங்கள் செப்ரேட்டாக இந்த இயரிங் மட்டுமே யூஸ் பண்ணலாம். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த இயரிங் பொறுத்த வரைக்கும். இது ஆக்சுவலி எப்படி நம்ம கலர் சேஞ்ச் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா பேக் சைடு இந்த மாதிரி நம்ம கம்மலுக்கு போடக்கூடிய ஸ்க்ரூ மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு இதில் நீங்கள் இருக்கக்கூடிய கலர்ஸை என்ன கலர் வேணாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ இதை நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா இந்த இடத்துல இந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த இடத்துல பிங்க்குக்கு பதிலாக க்ரீன் வேணும்னா க்ரீன் கலர் எடுத்து உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி க்ரீன் கலர் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த கலர் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கலரை நீங்கள் திருப்பி சேஞ்ச் பண்ணிவிட்டு பேக் சைட் நம்ம திருகாணி கம்மல் திருகாணி போடுவோம் தெரியுங்களா, அதே மாதிரி நீங்கள் டைட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான செட்டு தான் இது. வந்து necklace வித் இயரிங் ரெண்டுலேயுமே வந்து நீங்கள் கலர் சேஞ்ச் பண்ணி போட்டுக்கலாம். மொத்தம் என்னென்ன கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குதுன்னு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இயரிங் பேட்டர்ன் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு செட்டு இயரிங் ப்ளஸ் உங்களுக்கு நெக்லஸோட செட்டு. இப்படி வெறும் necklace வித் இயரிங்கோட சேர்த்து எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1200 வருதுங்க. 1200 ரூபாய் வருது necklace வித் இயரிங்கோட ப்ரைஸு. ஒன்லி necklace மட்டும் வேணும், necklace வித் இயரிங் மட்டும் ஓகே அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 1200 வருது. பேக் சைடு நெக்லஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரோப் தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ரோப் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா பேக் செயின் கூட நீங்கள் சேஞ்ச் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த செட்டோட ப்ரைஸ் 1200 வருது. இதில் என்னென்ன கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குதுன்னு நான் காமிச்சிட்றேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா பிங்க்கு, ஒயிட்டு, க்ரீன், ப்ளூ, மொத்தம் 4 கலர் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. 4 கலர் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. White, green, blue and pink colour. இயரிங்க்கும் வந்து மேட்சிங்காக உங்களுக்கு ரெண்டு ரெண்டு ஸ்டோன்ஸ் வந்து சேஞ்சபிள் கிடச்சிரும்.
ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு சேஞ்சபிளில் இயரிங்க்கும் மேட்சாக உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. இது வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த சேஞ்சபிள் செட்டோடு சேர்த்தி தான் நான் வந்து 1200 ப்ரைஸ் சொல்லியிருக்கிறோம். ஸோ இது வேணும்னா அப்படியே எடுத்துக்கோங்க. பேக் செயின் வேண்டாம்னா மாற்றி எடுக்கிறதுக்கு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எல்லாம் வராது. பேக் செயின் பேக் ரோப் வேண்டாம், பேக் செயின் வேணும்னா நீங்கள் மாற்றி எடுத்துக்கலாம். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த செட்டு டோட்டல் செட்டோட ப்ரைஸ் 1200 வருது. இப்போ இந்த செட்டுக்கு பக்கா மேட்ச் ஆகிற மாதிரி பேங்கிள் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா பேங்கிள் ஆல்சோ நான் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். என்ன டிசைனில் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். பேங்கிள் டிசைன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்குறோம். இதில் ஆக்சுவலாக ரெண்டு கலர் பேட்டர்ன்ஸ் இருக்குது பேங்கிள் ஆல்சோ. நான் அதனால் ரெண்டும் காமிச்சிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஒயிட்டு. இந்த செட்டுக்கு இந்த பேங்கிளோடு சேர்த்து போட்டிங்கன்னா பக்கா மேட்சிங்காக இருக்கும். நீங்கள் டிசைனர் வியர் சாரீஸ் இல்லைன்னா லெஹங்காஸ் எந்த சுடிதார் எந்த மாதிரி வேணாலும் நீங்கள் வந்து இதை மாற்றி போட்டுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப கிராண்டான பேட்டர்ன். இந்த பேங்கிளோடு சேர்த்து எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1850 வருது வித்து பேங்கிளோடு சேர்த்து. பேங்கிள் மட்டும் தனியாக வேணுனாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பேங்கிள் வந்து ஒரு பேர் 650 ருபீஸ் வருது. உங்களுக்கு இது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். பேங்கிள் பொறுத்த வரைக்கும் 24, 26, 28 எல்லா சைஸஸும் அவைலபிளாக தான் இருக்குது. இதே சேம் ஸ்டார் பேங்கிள்லேயே உங்களுக்கு வந்து ஃப்ளவர் மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதே பேங்கிள் மாடலில் உங்களுக்கு பிங்க் ஆல்சோ அவைலபிளாக தான் இருக்குது. ஒரு சிலருக்கு ரூபி ரொம்ப பிடிக்கும். ஸோ ரூபி வேணும்னு நினைக்கிறவங்க ரூபி கூட கூட எடுத்துக்கலாம். ரெண்டு செட்டும் சேர்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கலர் வந்து சேஞ்ச் பண்ணி, அதாவது இப்படி மிஸ்மேட்ச் பண்ணி போடும்போது உங்களுக்கு வந்து அழகாக இருக்கும். ஒரு ஒயிட்டு ஒரு பிங்க் ஸ்டோன் வச்சு போடும்போது உங்களுக்கு வந்து அழகாக இருக்கும். இப்படி செட்டாக எடுக்கிறீங்கன்னா 1850 வருது. செட்டாக எடுக்கிறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்குறோம். பேங்கிளோட செட்டாக எடுக்கிறவங்களுக்கு ஷிப்பிங் காஸ்ட் வராது, ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். டோட்டல் செட்டோட ப்ரைஸ் 1850. ஒன்லி நெக்லஸோட ப்ரைஸ் 1200 வருது. உங்களுக்கு எப்படி வேணுமோ புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய செட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கழுத்தை ஒட்டி போடுற மாதிரியான டைமண்ட் ஃபினிஷிங் செட்டு தான். இந்த செட்டு மோஸ்ட் ட்ரெண்டிங்காக மூவ் ஆகிட்டு இருக்கக்கூடிய பேட்டர்ன். வேணுங்கிறவங்க உடனே புக்கிங் போட்டுக்கோங்க. லாஸ்ட் ஒன் பீஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்ரலில் இருக்கக்கூடிய இந்த க்ரீன் ஸ்டோன் வந்து உங்களுக்கு கலர் சேஞ்ச் பண்ணலாம். டோட்டல் கலர் ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக 5 கலர் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இதில் வந்து க்ரீனு, மின்ட் ப்ளூ, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா pink, magenta pink, white. So எல்லாமே ட்ரெண்டிங்காக நம்ம ட்ரெஸ்ஸஸ் வர மாதிரியான கலர்ஸில் தான் மேக்ஸிமம் எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்குமே உங்களுக்கு இது செட் ஆகிற மாதிரி தான் இருக்கும். இந்த செட்டு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பேட்டர்ன். நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப கிராண்டாக தெரியக்கூடிய செட்டாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம ஷாப்புக்கு வர எல்லா கஸ்டமரும் மேக்ஸிமம் இது வந்து பார்த்து வாங்கிடுவாங்க. கழுத்துக்கு போட்டு பார்த்தா அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த செட்டு வந்து. ஸோ இதில் கடைசியாக ஒரே ஒரு செட்டு தான் இருக்குது. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க.
இதில் வந்து ஒரு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இயரிங் வந்து ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு இயரிங், சின்ன இயரிங் தான். இயரிங் வந்து ரொம்ப சின்ன இயரிங் தான். நீங்கள் இதை செப்ரேட்டாக கூட யூஸ் பண்ணலாம். டைமண்ட் இயரிங் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. பேக் சைடு உங்களுக்கு இந்த மாதிரி புஷ் பேக் தான் வரும் உங்களுக்கு. இது எப்படி வந்து கலர் சேஞ்சபிள்னால் நீங்கள் இந்த மாதிரி இதை மட்டும் ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த சென்டரில் இருக்க கலர் மட்டும்தான் நீங்கள் ரிமூவ் பண்ணி போட போகிறீங்க. உங்களுக்கு எந்த கலர் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கலரை நீங்கள் உள்ளே வச்சுட்டு பேக் சைட் புஷ் பேக் வச்சு நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அந்த மாதிரி டைப்பு. ஸோ வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. இந்த செட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1500 வருது. இந்த செட்டுக்குமே நீங்கள் வந்து நான் போன நெக்லஸில் காமிச்ச அந்த பேங்கில் நீங்கள் செட் பண்ணலாம். எல்லாமே சேம் நேனோ ஸ்டோன் செட்டிங் தான். ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. பொடி ஸ்டோன்ஸ் உங்களுக்கு வந்து ஜெர்கான் ஸ்டோன்ஸ் மாதிரி வச்சு உங்களுக்கு வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து மேட்சிங்காக அந்த பேங்கிள் வேணாலும் செட்டாக எடுத்துக்கலாம். பேங்கிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது. ஸோ இதை அப்படியே செட்டாக போடும்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்னில் இருக்கும். ஸோ வேணும்னா இந்த மாதிரி செட்டாக கூட எடுத்துக்கலாம். நீங்கள் செட்டாக எடுக்கும்போது ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2150 ஃப்ரீ ஷிப்பிங் வருது. பேங்கிளோட செட்டாக எடுக்கிறவங்களுக்கு 2150 ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம். இந்த necklace பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் சிங்கிள் பீஸ் தான் அவைலபிளாக இருக்குது. யாருக்கு வேணாலும் புக்கிங் போட்டுக்கோங்க. 2150 combo set. Necklace with earring எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு 1500. இயரிங்க்கும் உங்களுக்கு இந்த மாதிரி கலர் ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு வந்துடும். இயரிங்க்கும் உங்களுக்கு எல்லா கலர் ஆப்ஷன்ஸும் வந்துடும். ஸோ யார் வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 2150 டோட்டல் காம்போ செட்டோட ப்ரைஸ். யாருக்கு வேணாலும் புக்கிங் போட்டுக்கலாம். இயரிங்க்கும் உங்களுக்கு இந்த மாதிரி ஃபுல் செட் வந்துடும். வித் பேங்கிளோடு எடுக்கிறீங்கன்னா 2150 வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த கலர் சேஞ்சபிள் செட்லேயே இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன் செட்டு. ரொம்ப சிம்பிளான பேட்டர்ன் தான். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் நீங்கள் வியர் பண்ணும்போது. இந்த செட்லேயும் பேக் சைடு உங்களுக்கு இந்த மாதிரி பேக் ரோப் தான் வருது. ரோப் வேண்டாம்னு நினைக்கிறவங்களுக்கு பேக் செயின் நாங்கள் வந்து மாட்டி கொடுத்துருவோம். இந்த செட்டுக்கு உங்களுக்கு மேட்சிங்காக வரக்கூடிய இயரிங் ஆல்சோ ரொம்ப ரொம்ப க்யூட்டான செட்டு. இவ்வளோ குட்டி ஜிம்கா, அழகான ஜிம்கா ஆன்டிக்கில் கிடைக்கிறதே இல்லை. ரொம்ப ரொம்ப ரேர் இந்த மாதிரி குட்டி ஜிம்கா வருது. இதில் இன்னொரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நெக்லஸில் வந்து உங்களுக்கு வந்து கலர் சேஞ்ச் பண்ண முடியாது, இயரிங்கில் மட்டும்தான் சேஞ்ச் பண்ண முடியும். இயரிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செப்பரேட்டாக வேணுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இயரிங் பொறுத்த வரைக்கும் நம்ம போன இயரிங்கில் பார்த்த மாதிரி தான் இந்த சென்டரில் இந்த பீஸ் மட்டும் நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன கலர் வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை சென்டரில் போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி இதில் மொத்தம் என்னென்ன கலர் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா, ஒயிட் கொடுத்துருக்காங்க, பிங்க் கொடுத்துருக்காங்க, க்ரீன் கொடுத்துருக்காங்க. மொத்தம் 3 கலர் ஆப்ஷன் இந்த ஜிம்காக்கு கொடுத்துருக்காங்க. க்யூட்டான பேட்டர்ன், ரொம்ப ரொம்ப குட்டி ஜிம்கா. இந்த necklace நீங்கள் வியர் பண்ணும்போதும் உங்களுக்கு வந்து ரொம்ப ஹார்டாக தெரியாது, சிம்பிள் வியரிங் தான். ப்ரைஸ் ஆல்சோ இந்த மாதிரி கலர் சேஞ்சிங்கில் கொடுத்து இந்த ரேட் ரேஞ்சில் வந்திருக்கு. ஒன்லி 1000 ருபீஸ் மட்டும்தான் வருது. இதுக்கு செட்டாக உங்களுக்கு வந்து இந்த பேங்கிள் நீங்கள் செட் மேட்ச் அப் பண்ணலாம் இந்த பேங்கில். ஸோ செட்டு வந்து இது மாதிரி கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி செட்டாக எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1650 வருது. ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம். பேங்கிளோடு செட்டாக எடுக்கிறவங்களுக்கு உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம். ஒன்லி necklace வித் இயரிங்கோட ப்ரைஸ் 1000 ருபீஸ் மட்டும்தான் வருது. உங்களுக்கு எப்படி உங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த செட்டு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரிகிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஒன்லி 1000 ப்ளஸ் ஷிப்பிங் தான் வருது. இயரிங் க்யூட்டான இயரிங் மிஸ் பண்ணிடாதீங்க. 1000 ப்ளஸ் ஷிப்பிங். ஆன்டிக்கில் இந்த மாதிரி கலர் சேஞ்சபிள் வரதே கிடையாது, தனியாலாம் கிடைக்காது. நெக்லஸோடு எடுக்கும்போது தான் உங்களுக்கு இந்த மாதிரி பீஸ் வருது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஒன்லி 1000 ப்ளஸ் ஷிப்பிங் தான் வருதுங்க.